மல்லூர் ஒட்டேரி ரெண்டாவது வார்டு ஒட்டேரியில் அருள்மிகு சமயபுர சக்தி மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் மிகவும் சீரும் சிறப்பாக இன்று நடைபெற்றது. அதில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இன்று மல்லூர் பெருமாள் கோயில் அடிவாரத்திலிருந்து முன்னூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் தீர்த்த குடத்தர்களும் அனைவரும் ஒரே யூனிஃபார்மோடும் போட்டு நண்பர்கள் மற்றும் இளைஞர்கள் எல்லாமே இதில் சிறப்பாக கலந்து கொண்டு விழாவை மிகவும் சிறப்பித்தனர். இந்த சமயபுர சக்தி மாரியம்மன் கோயில் மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இதில் வேண்டுதல் வைத்தால் அதனுடைய வேண்டுதல் நிறைவேற்றுற வகையில் மிகவும் சக்தி படைத்த ஒரு கோயிலாக இருக்கிறது. இதை இந்த தீர்த்த குடம் வந்து மணிவேலாகிய என் தலைமையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. எந்த ஒரு சின்ன ஒரு சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் மிகவும் சீரும் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கோவிலில் இது நாள் வரைக்கும் எந்த சண்டையோ சச்சரவோ எதுவுமே வந்ததில்லை. ஒரு ஃப்ளெக்ஸோ கட் அவுட்டோ இது நாள் வரைக்கும் போடாமல் ப நாற்பது ஆண்டு காலமாக சிறப்பாக நடைபெற்று வருகிறது. ஊர் வந்து கட்டுப்பாடாகவும் எங்களோட இதில் மிகவும் இந்த இதெல்லாம் நல்லா இருக்கும். இந்த பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக
அன்னதானம் எவ்வளோ போடுவீங்க?
அன்னதானம் நேற்றும் இன்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
எவ்வளோ பேர்த்துக்குண்ணா?
ஐநூறு பேர்த்துக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது.
உங்கள் பேர் சொல்லுங்கள், அப்பா பேர் சொல்லுங்கள்.
ம்.
இதில் பூசேரி கும்பத்து பூசேரி சின்னு, எழுத்து பூசேரி தங்கவேல் தீர்த்த குடத்தில் கலந்து
பூ கோயில் பூசாரி. ஆ,
இந்த கும்பாபிஷேகத்தில்
அவங்களும் சிறப்பித்தார்கள். மற்றும் தருமகர்த்தாக்கள் அனைவருமே இதில் வந்து கலந்து கோயிலை விழா சிறப்பித்து கொடுத்தார்கள்.
கும்பாபிஷேகம் சுமார் எத்தனை பேர் மக்கள் கலந்துருப்பாங்க பக்தர்கள்?
இன்று பக்தர்கள் கும்பம் கலசியது பக்தர்கள் ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ஆ.
மிகவும் சிறப்பாக அதை தீர்த்தது
பால்குட ஊர்வலத்தில் எவ்வளோ எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க?
தீர்த்தவும் முந்நூறு பேர் மேற்பட்ட நபர்கள் கலந்து கொண்டார்கள்.
பெண்கள்.
இப்போ இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாளைக்கு பூஜை இருக்குது,
இன்னையிலிருந்து பன்னெண்டு நாள் மண்டலம் நிறைவிழா, பன்னெண்டு நாள் பிறகு நிறைவிழா நடைபெறும்.
மண்டல பூஜை. சரிங்க சார், ஓகே, நன்றி சார்.
ஓகே, நன்றி.